வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கணும். இந்த செய்தி ஒரு சர்ச்சை செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட, அதாவது ஒரு சீமான் அவர்களுடைய செந்தமிழன் சீமான் என்று தமிழ்நாட்டிலே பிரபல்யமாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பற்றிய செய்தி. அதாவது சீமான் அவர்கள் இலங்கைக்கு சென்று போர் நடைபெற்ற பொழுது இலங்கைக்கு சென்று மேதகு அவர்களை சந்தித்ததாக ஒரு சில பேட்டிகளில், அதாவது செவிகளில் கூறியிருக்கிறார். அதே வேளையிலே அவர் சந்திக்கவில்லை என்றும் அவருடைய அதிருப்தியாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே அந்த மேதகுவோடு இருந்த பாதுகாவலர்கள் இருந்த பலர் சாட்சியம் கூட செய்திருக்கிறார்கள். அவர் வந்தார், சந்தித்தார் என்பதையும் கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் நாங்கள் ஒரு சில முக்கியமானவர்களை திரைப்படத்துறை, அதாவது ஈழத் திரைப்படத்துறை தொடர்பாக ஒரு சிலரோடு நாங்கள் பேசிய பொழுது அவர்கள் கூறிய தகவலின்படி உண்மையிலேயே சீமான் வந்தார், சந்தித்தார், சென்றார் என்பதும் கூறப்படுகிறது. அதற்காக சீமான் கூறுவது போல மேதகு அவர்களோடு அதிகமாக பழகி அதிகமாக இருந்து உணவு உண்டிருக்கலாம், அதை யாரும் பார்க்கவில்லை. இருந்தாலும் கூட அதிகமாக உண்டு அடிக்கடி சந்தித்து அவர் கூறுவது போல அனைத்து விடயங்களும் நடைபெறவில்லை என்பதை தாங்கள் ஆணித்தரமாக கூற முடியும் என்று கூறுகிறார்கள். அதே வேளையிலே சந்தித்ததற்கான, நிச்சயமாக அவர் சந்தித்து உரையாடியதற்கான பல ஆதாரங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒரு சில புகைப்படங்கள், மற்றவர்களால் பகிரப்படுகின்ற புகைப்படங்கள், சீமான் அவர்களால் மட்டுமல்ல மற்றவர்களால் பகிரப்படும் புகைப்படங்கள் மற்றும் சீமான் மேதகு அவர்கள் அருகே நின்று எடுத்துக்கொண்ட புகைப்படமும் உண்மையான புகைப்படம் என்று கூறப்படுகிறது. அதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் மாத்திரமல்ல, பாரதி ராஜா அவர்கள், மகேந்திரன் அவர்கள், முள்ளுமலர் மகேந்திரன் அவர்கள், மகேந்திரன் அவர்களுடைய புத்திரன் மகனான ஜோன் அவர்கள்தான் அதாவது இலங்கையிலே திரைப்படத்துறையினூடாக, அதாவது ஈழத் திரைப்படத்துறையினூடாக மேதகு அவர்களால் நியமிக்கப்பட்டு ஆணிவேர் என்ற திரைப்படத்தை எடுப்பதற்கு நந்தா அவர்கள் நடித்திருந்தார்கள் மற்றும் இன்னும் ஒரு நடிகை நடித்திருந்தார். அதே வேளையிலே அதை இயக்கியவர் மகேந்திரன் அவர்கள், முள்ளுமலர் மகேந்திரன் அவர்களுடைய புத்திரன் ஜோன் அவர்கள் என்று கூறப்படுது. அவர் சென்று சந்தித்திருக்கிறார், வைகோ சென்று சந்தித்திருக்கிறார், மற்றும் பாரதி ராஜா அவர்கள் சென்று சந்தித்திருக்கிறார்கள், மற்றும் இளம் மற்றும் அறிவுமதி அவர்கள் சென்று சந்தித்திருக்கிறார்கள். இப்படி பலர் அவரை சென்று சந்தித்த வரலாறு இருக்கிறது. நெடுமாறன், இப்படி பலர் போய் சந்தித்தது நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட சீமான் அவர்கள் சந்திக்கவில்லை என்று காட்புணர்வோடு பலர் பதாகைகளை போட்டு கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது உண்மையும் அல்ல. அதே வேளையிலே சீமான் கூறுவது போல ஆமைக்கறி சாப்பிட்டது, பன்றிக்கறி சாப்பிட்டது, அது இதென்று கூறி அதற்கு அவர் மேதகு அவர்கள் இடம் கொடுக்கவும் மாட்டார். அவ்வளவு தூரம் பேசுகின்ற அளவிற்கு வைகோ மற்றும் நெடுமாறன் அவர்களை போன்று இவரோடு பெரிய நம்பிக்கையோடு பழகி இருப்பதற்கு எந்த விதமான சந்தர்ப்பமும் கிடையாது என்றுதான் நாங்கள் பொதுவாக பார்க்க முடியும். அந்த வகையிலே அவர் சென்றார் திரைப்படம் எடுப்பதற்காக ஆலோசகராக அல்லது ஒரு இயக்குனருக்கு உதவியாக அல்லது இயக்குனர் திரைப்பட கல்லூரிக்கு ஆலோசகராக போய் சென்று வந்திருக்கலாமே தவிர நிச்சயமாக அவர் கூறுவது போன்று அல்ல. அதே வேளையிலே மற்றவர்கள் கூறுவது போன்று சந்திக்கவில்லை என்பதும் தவறான கருத்து. அந்த வகையிலே நாங்கள் பொதுவாக அவருடைய யதார்த்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மேதகு அவர்களுக்கு இப்படியானவர்களை தொடர்ந்து சந்தித்து இருந்து அவர் அளவலாகுகின்ற அளவிற்கு பாதுகாப்பு அப்பொழுது பெரிதாக பலமாக இல்லை. அதனால் நாங்கள் அவர் கூறிய காலகட்டங்களிலே நிச்சயமாக அவர் தரையின் கீழ் உள்ள பங்கருக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார் என்பதும் நாங்கள் அறியக்கூடிய விடயமாக இருக்கிறது. அந்த வேளையிலே அவருக்கு பல சோழிகள், பல விடயங்கள் இருந்திருக்கும். அதே வேளையிலே திரைப்படத்துறை என்றால் திரைப்படத்துறைக்கு பொறுப்பானவர்கள் இருந்திருப்பார். அந்த வகையிலே அவர் அழைத்திருக்கலாம். அதே வேளையிலே அரசியல் துறையோ அல்லது முன் நகர்ப்போ அல்லது இயக்கத்தினுடைய நகர்வுகளை கொண்டு செல்வதற்காக அழைக்கப்படவில்லை. திரைப்பட தொடர்பாகத்தான் இவரும் பாரதி ராஜா போன்று அழைக்கப்பட்டார் என்று அறியப்படுகிறது. மீண்டும் இப்படியான செய்திகளை உங்களுக்கு காவி வந்து தருகின்றோம். அதுவரை எங்கள் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி. Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.